ஒரு முறை மழை இல்லாமல் வறட்சியாகி போன ஒரு காலத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மாவுடைய அந்த நாளில் தொழுகைக்காக குத்துபா உரை நிகழ்த்தி கொண்டிருந்தார்கள். ஒரு மனிதர் பள்ளிவாசலுக்கு உள்ளே மிம்பர் படி இருக்கின்ற அந்த வாசல் வழியாக உள்ளே வருகின்றார். அவர் ஒரு கோரிக்கை வைக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, மழை இல்லாத காரணத்தால் கால்நடைகள் எல்லாம் பசியால் தாகத்தால் செத்து விட்டன, வாழ்வதற்கான வழிகளெல்லாம் அருந்து போய்விட்டன. ஆகவே நீங்கள் அல்லாஹ்விடம் துஆ செய்யுங்கள், மழையை இறக்கி வைப்பான், பொழிய வைப்பான் என்று அவர் கேட்டுக்கொண்டார். இந்த கோரிக்கை என்பது அவருக்கு மட்டுமல்ல, அனைத்து மக்களுக்குமானது, அனைத்து ஜீவன்களுக்குமானது, அனைவருடைய நன்மையை கருதியது என்ற காரணத்தினால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்திலேயே அந்த நேரத்திலேயே தங்கள் இரு கரங்களை உயர்த்தி அல்லாஹும் மஸ்கினா, இறைவா எங்களுக்கு நீ மழையை பொழிய வைப்பாயாக என்று துஆ செய்தார். கிட்டத்தட்ட மூன்று தடவைகள் அல்லாஹும் மஸ்கினா, அல்லாஹும் மஸ்கினா, அல்லாஹும் மஸ்கினா என்று துஆ செய்தார். நபி அவர்கள் குத்துபாவை முடித்து கீழே இறங்கும் பொழுது மழை பெய்ய ஆரம்பித்தது. அந்த மழையின் ஒரு சுழு துளிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அருள் முகத்தின் மீது விழுகின்ற அந்த காட்சியை நாங்கள் பார்த்தோம். ஆனால் அந்த மழை அந்த நேரத்தில் பெய்து முடிந்து விடவில்லை. அன்றும் பெய்தது, அடுத்த நாளும் பெய்தது. இவ்வாறு ஒரு வாரம் தொடர்ந்து மழை பெய்து கொண்டே இருந்தது. மறு வாரம் வெள்ளிக்கிழமை வந்தது. ஜும்மாவுடைய தொழுகைக்காக நபி அவர்கள் பள்ளிவாசலுக்கு வந்தார்கள். மக்கள் எல்லாம் ஒன்று கூடினார்கள். மிம்பரிலே ஏறி குத்துபா நபிகள் ஓத ஆரம்பித்ததும் அதே வாசல் வழியாக ஒரு மனிதர் வந்தார். மனிதர் நபி அவர்களை பார்த்து அதே வாசகத்தை சொல்லுகிறார். அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, அல்லாஹ்விடம் துஆ செய்யுங்கள், அவன் மழையை நிறுத்த வேண்டும். மழை வேண்டாம் என்று எப்படி சொல்ல முடியும்? அது அல்லாஹ்வுடைய அருள். அந்த அருள் எங்களுக்கு வேண்டாம் என்று நாம் எப்படி சொல்ல முடியும்? நபி அவர்கள் துஆ செய்கிறார்கள். எப்படி என்று சொன்னால், அல்லாஹும்ம ஹவாலேனா வலா அலைனா, யா அல்லாஹ், நீ இறக்குகின்ற, நீ பெய்ய வைக்கின்ற அந்த மழையை எங்களை சுற்றி உள்ள பகுதிகளில் பொழிய வைப்பாயாக, எங்கள் மீது வேண்டாம் என்று அவர்கள் துஆ செய்தார்கள். அதாவது மலைகளில், காடுகளில், மரங்கள், செடிகள், கொடிகள் நிறைந்த பகுதி ஊருக்குள்ளே வேண்டாம் என்பதாக அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்ததும் அல்லாஹ் மழையை நிறுத்தி கொண்டான்.